ஓகே, இப்போ இன்னொன்று எடுத்துக்கலாம். இப்போ என்கிட்ட கார் இருக்கு, நான் வந்து மந்த்லி ஒன் லேக் சம்பாதிக்கிறேன்.
ம் ம் ம்
எங்கள் அப்பா இருக்காரு, அந்த காரை வந்து என் பேரில் எடுத்துட்டாரு. அந்த காரை அப்பா வந்து டிரைவ் பண்ணிருக்காரு, டிரைவராக வந்து ஓலா ஊபர் லைக் அது மாதிரி போட்டுட்டு இருக்காரு. அப்போ அதுலேருந்து வர இன்கம் வருதுன்னா, இப்போ நான் மந்த்லி ஒன் லேக் சம்பாதிக்கிறேன்னா, இப்போ அதுக்கு வந்து அந்த ஸ்பெஷல் இன்கம் அந்த நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அது மாதிரி அது சேர்க்கப்படாதா இல்லை சேர்க்கலாமா?
ம் அப்பா அந்த ஊபர் ஓட்டுறதுக்கு காசு எதில் வருது?
இப்போ என் அக்கௌண்ட்டுக்கு வருது.
உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்தாலும் உங்கள் அப்பாவோட வருமானம் தானே அது.
ஆ, அப்பாவோட வருமானம் தான். கார் என் பேரில் இருக்குது.
ஓகே
நான் வாங்கி கார், நான் அப்பாவுக்கு வாங்கி கொடுத்த காரு அதை என் பேரில் வாங்கி கொடுத்துட்டேன்.
ஓகே
மந்த்லி இஎம்ஐ நான் கட்டுறேன், டிரான்சாக்ஷன் ஃபுல்லாக என் அக்கௌண்ட்டில் தான். ஸோ அது எப்படி நான் எடுத்துக்க முடியும்?
இந்த ஸ்கீமில் அது செல்லும்.
ம்
ஆனால் இதில் வேற ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும். கார் என்னதான் உங்கள் பேரில் இருந்தாலும் ஓட்டுறது உங்கள் அப்பா, ஊபரில் டிரைவராக பதிவாகிறது உங்கள் அப்பா தான்.
ம் ம்
ஸோ அவங்க உங்கள் அப்பாவுக்கு தான் அமௌண்ட் கொடுப்பாங்க.
ம்
இன்ஃபேக்ட் உங்கள் அப்பாவோட பேன் நம்பர் கேட்பாங்க.
ஓகே.
அவங்க பே பண்ணும் போது அந்த அமௌண்ட்டுக்கு டிடிஎஸும் பிடிப்பாங்க.
ம்
இப்போ டிடிஎஸ் உங்கள் அப்பாவோட அக்கௌண்ட்டுக்கு தான் கட்டுவாங்க, உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கட்ட மாட்டாங்க. அப்பா அவங்க பேர் கொடுப்பாங்க, அவங்க பேன் நம்பர் கொடுப்பாங்க.
ம்.
அந்த பேன் நம்பருக்கு தான் ஊபர் கம்பெனி டிடிஎஸ் கொடுக்கும்.